பெரியவங்களும் இளைஞர்களும் ஒன்று ஒற்றுமையாக பார்க்க ரொம்ப அரிதுன்னு. ஆனால் கண்டிப்பாக முசிறி மட்டும் இல்லை, வருங்காலத்தில் வேளாளர் சமுதாயத்தில் பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோட அறிவுரையோட இளைஞர்கள் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை நம்ம கொண்டு போய் செலுத்தணும். இளைஞர்கள் எல்லாம் இதுக்கு பக்க பலமாக இருக்கணும். ஒன்னே ஒன்று இந்த இடத்துல சொல்லிக் கொள்வது ஒன்னே ஒன்று தான், தவறான வழிக்கு, தவறான பழக்கத்திற்கு, தவறான எண்ணத்தில் நம்மளோட இளைஞர்கள் எப்பொழுதுமே போகக்கூடாது. அதில் நம்ம எப்பொழுதும் தெளிவாக இருப்போம். பெரியவங்களோட ஆசீர்வாதம், பெரியவர்களோட அறிவுரையோட நம்ம சமுதாயத்தை முன்னேற்றி கொண்டு போவோம். இளைஞர்கள் மனசாட்சியா இளைஞர்கள் மனதிலிருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் டாக்டர் கிட்ட ஒரு அப்ளிகேஷனாக வைக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினது, இங்க இருக்கிற எழுச்சி நமக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாது, அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் தெரிய வேண்டும் என்றால் கூடிய சீக்கிரத்துல அண்ணா தலைமையில ஒரு பொதுக்கூட்டம், ஒரு பொது இடத்துல ஒரு பொது மேடை போட்டு முசிறி ஊர்ல வெள்ளாளன் எழுச்சி அனைவரும் தெரியப்படுத்தும் விதமா நீங்க ரெடி பண்ணுங்க. அதுக்கு இளைஞர்கள் நாங்க எப்போதும் உறுதுணையாக இருக்கிறோம். எந்த கட்சியும் திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் எதுவுமே பார்க்காத ஒரு கூட்டத்தை வேளாளர் இளைஞர்கள் உறுதுணையா நின்று காட்டுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.